சுதந்திர இந்தியாவின் அவமான சின்னமான தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகா சங்கரலிங்கபுரம் தீண்டாமை சுவருக்கு பட்டா வழங்கியதை கண்டித்தும் தீண்டாமை சுவரை அகற்றக் கோரியும் ஆதிதிராவிட மக்களின் பொது பயன்பாட்டில் இருந்து வரும் ஒரு ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தை மீட்டுத் தரக் கோரியும் தொடர்ச்சியாக சங்கரலிங்கபுரம் ஆதிதிராவிட மக்கள் தொடர் போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக எண்பத்தி ரெண்டாவது நாள் போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு அவர்கள் போராட்டத்தில் பங்கேற்று
வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே.
போராடுகிற ஆதிதிராவிட மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்.
அவர் வந்து மண்டல செயலாளர். ஆமாம், அவர் மாவட்ட செயலாளர் பேர் வந்து முருகன். நான் வந்திருக்காரு. மண்டல செயலாளர் பேர் வந்து முரசு தமிழப்பன். இவர் மாவட்ட செயலாளர் பேர்.
அது வரைக்கும் சொன்னது இது எங்க இடம், மக்களுக்கு கணக்கு வர கணக்கு
சரி.
அது கலெக்டர் அன்னைக்கு வந்து சொல்லிட்டு போய் கூட இன்னும் இது உள்ள பாக்குறீங்களா?
இதுல இருந்து கடைசி.
பின்னாடி வந்து இருக்கு. அப்படியே விட்டுருங்க, அப்படியே விட்டுருங்க. போட்டோவுக்கு பின்னாடி விடுப்பா, போட்டோவுக்கு பின்னாடி விடு, அவ்வளவுதான். இருக்கிற போராட்டத்தையும் இந்த குடியரசு தினத்தன்று கருப்பு கொடி ஏற்றுகிற போராட்டத்தையும் தேர்தல் புறக்கணிப்பு என்கிற ஒரு முழக்கத்தையும் முன்வைத்து இந்த கருப்பு கொடியேற்றும் போராட்டத்தையும் மக்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த போராட்டம் தொடங்கப்பட்ட நாள் முதல் முழு துணையாக, உற்ற துணையாக நின்று இந்த ஊருக்கு வெளியே மாநிலத்தினுடைய தலைநகர், தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையிலும் இதற்கான ஒரு கருத்தரங்க முயற்சி, மாவட்ட தலைநகர் தூத்துக்குடியில குடியரசு தினத்தன்று போராட்டம், இப்படி தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுத்தாலும் இது போல நிறைய கிராமங்கள்ல படித்துறை கட்டுவதற்கு ஊர் பொது இடத்துக்கு கட்டுறதுக்கு அந்த கல்லுகளை பயன்படுத்திருக்காங்க. இப்படி இந்த மக்கள்
கவன ஈர்ப்பு தீர்மானமாக காலையில் வந்து ஒன்பது மணிக்கெல்லாம் போயிடணும் சட்டமன்றத்துக்கு. பத்து மணிக்கு சட்டமன்றம் நடக்குதுனாக்கா ஒன்பது மணிக்கு போயிடணும். போயிட்டு சபாநாயகர் நேரில் சந்திச்சு நம்ம வந்து இது மாதிரி இந்த இஷ்யூவை பற்றி, இந்த பிரச்சனையை பற்றி நான் சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டாட போகிறேன் நம்ம சொல்லணும். சொன்னாக்கா அது சபாநாயகர் வந்து துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட பர்மிஷன் கேட்பார். இது மாதிரி வந்து இந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த சங்கரலிங்கபுரத்தில் வந்து தீண்டாமை சுவரை பற்றி ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு இருக்காரு, பேசுகிறோமான்னு சொல்லி. அதுக்கு அவங்க டிசைட் பண்ணுறது பேச அதாவது பேசலாமா பேசக்கூடாதுன்றது அவங்க தான் டிசைட் பண்ணணும், நம்ம டிசைட் பண்ண முடியாது. ஆனால் அந்த மாதிரி கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டாடுறதன் விளைவாக தான் அந்த தீர்மானத்தின்படி மாவட்ட ஆட்சியருக்கு வந்து அந்த அங்கேருந்து சீஃப் செக்ரட்டரி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. என்கிட்ட தொடர்ச்சியாக ரெண்டு நாளாக பேசினா இருக்காங்க என்கிட்ட. அது இப்போ நம்முடைய முரசு தமிழப்பன் சொன்ன மாதிரி ஆக்சுவலாக வந்து நம்பர் வந்து ஆயிருக்குன்னு தான் என்கிட்ட சொன்னாங்க. என்கிட்ட என்கிட்ட தான் சொன்னாங்க. அது நம்பர் ஆயிடுது, அந்த நம்பர் பையன் நம்பர் ஆயிருக்கு.
ஃபைலிங் நம்பர் தான்.
என்ன கேட்குறேன்னா, என்னுடைய கேள்வி நான் அவங்க அந்த மாவட்ட ஆட்சியர் நான் என்ன கேட்குறேன்னாக்கா, பதினான்கு ஆண்டுகளாக அதாவது லோயர் கோர்ட்டில் நம்ம ஜெயிச்சிட்டோம், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் தோத்துட்டோம். அடுத்தது அப்பீல் எங்கே போனோம்? ஹைகோர்ட்டுக்கு போனோம். பதினாலு வருஷமா இவங்க என்ன புடிங்கிட்டு இருந்தாங்க இவனுங்க. பதினாலு வருஷமா அப்பீலுக்கே போகாம இருந்திருக்கானுங்க. அப்பீலுக்கு போனது யாருடைய கடமை? அது அரசுடைய கடமை, மாவட்ட அதிக ஆட்சியருடைய கடமை கடமை அது அப்பீலுக்கு போல. ஆனா இப்ப அப்பீலுக்கு இப்போ போயிட்டாங்க. இப்போ அதனுடைய அழைத்து அது உங்களுடைய தொடர் போராட்டத்தின் காரணமாகவும் சட்டமன்றம் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டதன் காரணமாகவும் இப்போ வந்து அப்பீலுக்கு போயிட்டாங்க. அப்பீல் வந்து எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக வந்து நம்பர் ஆனாலே வழக்கு அதை எடுத்துட்ட போல தான் அது. அது ஒன்று தெரிஞ்சுங்க நீங்கள். அது நம்பர் ஆக்சுவலாக ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணினா தான் நம்ம நமக்கு வந்து அது
ஆ ஆமா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரு நிமிஷம், விவரத்தை சொல்லி பேசுங்க. ஒரு ஒரு சொல்லுங்க.
ஓகே ஓகே. ஆ எடுங்க. இங்க பாருங்க.
கஸ்தூரி.
ஆ எடு. இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என்ன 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 தெரியல உனக்கு? இடிச்சிடலாம் விட, இடிச்சிடலாம்.
அவர் வந்தானே வராட்ட.
அடுத்து இன்னும் என்ன, சீக்கிரம் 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 சீக்கிரம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏய், இவ்வளவு விட்டு எடுப்பா, நீ எல்லாத்தையும் விட்டு எடுக்கிற முக்கியமான ஆளு.
அவன் முக்கியமான ஏ, அவன் போராளிண்ணே, அவளை போட்டோ.
கலவரத்துக்கு காரணமே அவன் தான்.